மா
ஏன் சாமி நான் கொள்ளு பருப்பு கலரில் இருக்குங்காட்டி கொள்ளு பருப்புன்னு நினச்சிட்டு முதல்ல சோத்தை தின்னுக்கலான்ட்டு வந்து அவசரமாக வ போட்டுருக்கிற தட்டைப்பயிராக போச்சு.
ம் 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 தட்டைப்பயிறு தான் கடைஞ்சேன். பச்சை பயிறு செய்யலான்னு நினச்சேன். சரி தட்டைப்பயிறு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தட்டைப்பயிறு போட்டு செஞ்சேன். நல்லா இருக்குது. உப்பெல்லாம் நான் பார்க்கவே இல்லை.
நல்லா இருக்குது.
உப்பு
உப்பு மட்டும்தான் லைட்டாக பத்தல, க கொஞ்சம் காரமாக நல்லா தான் இருக்குது.
குழந்தைங்களுக்கு உப்பு.
சாப்பாடு நல்லா தான் இருக்குது. நான் அப்படி நினச்சிட்டேன். மர மரக்கட்டை கலர்லேயே கொள்ளு பருப்பாட்டையே தெரியுங்காட்டி நான் கொள்ளு பருப்பாக இருக்குது பருப்புன்னே நினச்சிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வருங்க தட்டைப்பயிறு. இது நல்லா கடையிலையும் சொல்லுவாங்களே, நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை நல்லா தான் கடைஞ்சிருக்குதுங்க.
ம் ம் இதெல்லாம் ரசம்.
இருத்த தண்ணி ரசங்க அது ரொம்ப நல்லா இருக்கு. கொத்தமல்லி தழை போடாதுட்ட,
அதை ஆ ஆ இப்போதான் ஞாபகம் வருது.
கொத்தமல்லி தழை கிள்ளி போடு, சூப்பராக இருக்கு.
நீ இவ்வளோ நேரம் தின்னுட்டு இப்போ சொல்லிட்டு இரு.
இப்போதான் நான் போட்டு சாப்பிட்றேன். கொத்தமல்லி தழை காணுமேன்னு பார்த்தேன்.
குழந்தைங்களுக்கு ரசம் ஊற்றி கொடுத்துருக்குறேன்.
ரசமும் பருப்பும் ரெண்டும் கொண்டு போகிறாங்களா?
ம் ம்
அவங்களுக்கு பிணைஞ்சு சாப்பிட தெரியுமே என்னமோ.
எல்லாரும் பருப்பு செஞ்சாங்கன்னா கிளறி கொடுத்துட்றாங்க சாப்பாடு. இவங்களுக்கெல்லாம் அப்படி கொடுத்தா பிடிக்கிறது இல்லை. தனியாக ரசம் ஊற்றி கொடுத்தா தான் பிடிக்குது. பருப்பு தனியாக ரசம் தனியாக ஊற்றி கொடுத்துருக்குறேன்.
வாங்க நண்பர்களே, நான் கொள்ளு பருப்புன்னு நினச்சேங்க. அதனால சரி சீக்கிரமாக சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா போசியில் போட்டு போய் ஸ்கூலில் தான் சாப்பிடுவேங்க.
கொள்ளு பருப்பு ஃபேவரட்டுங்கிறனால நீ சொல்லிட்டு இருக்கிற, அதை சொல்லு.
கொள்ளு பருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனாலைங்க அது என்னமோ, ஏன்னா ஒரு மாசமாங்க உங்கள் ஊருக்கு போனதுலேருந்து நான் அது அதிகமாக சாப்பாடும் செய்யலைங்க. செஞ்சாலுமே வெறும் தக்காளி பழத்தை கடைஞ்சிக்கிறதுங்க, இல்லைன்னா கத்திரிக்காய் செடியிலேருந்தா பொரிச்சு வணக்கி சாப்பிட்டுக்கிறதுங்க. அப்புறம் ஆடு மேய்க்கிற பக்கம் காட்டுக்கீரையெல்லாம் நல்லா அந்த மழை கொஞ்சம் கொசு மழையோ கொசு மழையோ ஒரு அஞ்சாறு டைம் இப்போ விடாத பயங்காட்டிங்க சின்ன சின்ன கீரையாக அருமையாக நிறைய இருந்ததுங்க. அதை பொறிச்சிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் பருப்புக்குள்ள போட்டு செஞ்சேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தண்ணீர் பந்தல் பாளையத்தில் ஒரு ஆயா நினச்சி பச்சை பயிர்கள் போட்டு செஞ்சு பாருங்க, இதில் விட நல்லா இருக்குன்னுச்சு. நாங்கள் பச்சை பயிர்கள் போட்டு செய்ய மாட்டோங்க.
ம்
துவரம் பருப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுங்க, தக்காளி பழம் போட்டுங்க, கீரை போட்டுங்க,
பச்சை பயிருக்குள்ள போட்டு நிறைய பேர் செய்கிறாங்க.
கீரை கீரை போட்டுங்க. அப்புறம் கொத்தமல்லி சீரகமெல்லாம் நல்லா நுணுக்கி போட்டு வெங்காயம் மிளகாய் போட்டு நல்லா தாளித்து அப்புறம் தான் செய்வாங்க. பச்சை வெங்காயத்தை போட்டு பச்சை பச்சை எண்ணெயை ஊற்றி நிறைய பேர் கீரை கடைவாங்க. அந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு பிடிக்கிறது இல்லைங்க.
ம்
அப்புறம் பச்சை பயிர்கள் போட்டு நாங்கள் இது நாள் வரையில் செஞ்சதில்லை. அந்த ஆயா சொன்னதுக்காக மறுநாளும் நாளும் கொஞ்சம் ஆடு மேய்க்கும் போது நிறைய கொழுந்து கொந்தா இருந்தது.
ம்
பொறிச்சிட்டு வந்து க்ளீன் பண்ணி அதே மாதிரி பச்சை பயிர்கள் போட ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு பச்சை பயிர்களே.
ம்
அதைத்தான் நாம் செஞ்சுட்டு இருந்தேனுங்க இவ்வளவு நாளாக. அப்புறம் கொள்ளு பருப்பெல்லாம் செஞ்சு ரெண்டு மாசமே இருக்குங்க. சரி பாப்பா கொள்ளு பருப்பு செஞ்சுருக்குதுட்டு நெக்ஸ்ட்டு இன்னைக்கு சாப்பிட்லாட்டு வட்ட வட்டலில் போட்டால்.
ம் அது கல் ஊர் போட்டது இருக்குது, அரிச்சு தான் மெதுவாக தான் செய்ய முடியும் அதெல்லாம்.
ஆமாம், அது என்னமோ கொள்ளு மட்டும் கல் அதிகமாக இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே, இருத்ததண்ணி ரசமே தான் எங்களுக்கு பிடிக்குதுங்க. நீங்கள் புளி ரசம் வச்சு சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
வாங்க சாப்பிடல வாங்க.
ஓகே பாய். நீங்கள் பொரியல் வச்சுக்குவீங்க கூட, நாங்கள் இதுவே காலியாகாது. பொரியல் வச்சோம்னா இன்னும் அப்படியே கிடக்கு.
ஆமாங்க, அது ஒரு பக்கம் பழசாயிங்க ஆட்டுக்கு எடுத்து கொடுப்பாங்க.
பருப்பு ரசம் வச்சாவே எங்கள் வீட்டில் பொரியலெல்லாம் யாரும் போட மாட்டாங்க. அந்த ரசத்தை காலி பண்ணிடுவாங்க மெயினாக. பருப்பு காலி பண்ணுறாங்களோ இல்லையா, ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு
இப்படியே ஒரு ஒரு குழம்புலையே சாப்பிட்டு சாப்பிட்டு காலத்தை ஓட்டிட்டேங்க. நானும் பிறந்ததுலேருந்து இதே பழக்கமாயிருச்சுங்க நண்பர்களே.
பழகிருச்சு. காலத்தோட்டங்கிறத விட இப்போ செஞ்சாலுமே அது மூய மாட்டேங்குது. அந்த பொரியல் அப்படியே தான் இருக்குது. சாயந்தரம் எடுத்து ஆட்டுக்கு தான் கொடுக்கணும்.
ஆமாங்க,
அதை போடவே வேண்டான்ருவாங்க. பருப்பு ஊற்று, ரசம் ஊற்று, எனக்கு அது வேண்டாம் அப்படிம்பாங்க. அது தனியாக செஞ்சால் அதை மட்டும் சாப்பிடுவாங்க.
ஒன்னா ஒன்னா ஒன்று மட்டும் போட்டு சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க. வேற வேற எல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம் அதனால அதெல்லாம் செய்யறது இல்லைங்க. ஓகே, பருப்பும் நிறைய சாப்பிட்டா ப்ரோட்டீன் இருக்குதுல்ல.
ம் சிறுதானியங்களாம் ரொம்ப நல்லதாங்க.
அதான் ஆராதனா கொஞ்சமாக போடு கொஞ்சமாக போடு அப்படின்ட்டு அழுதுட்டு இன்னைக்கு அந்த கூழை குடிச்சது ஒன்று. ஆண்டவா, டிஃபன் பாக்ஸுக்கு நிறைய போட வேண்டாம், நானே கொஞ்சம் தான் போடுறேன். கொஞ்சம் போடு கொஞ்சம் போடு. நேற்றெல்லாம் சுகாஸ் அப்படியே கொண்டு வந்தாச்சு பாதி சாப்பாட்டை.
சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, என்னன்னே தெரியல.
ஸ்கூல்னு ஆரம்பிச்சுட்டு இவ்வளோ நாள் ஏதோ கொஞ்சம் ஊட்டி ஊட்டி வச்சு கொஞ்சம் தேத்தி வச்சுருந்தேன்.
டா டாக்டர்கிட்ட சொல்லினாலும் டானிக்கையாவது வாங்கி கொடுக்கணும்.
சோறு ஊட்டி விட்டு தேத்தி வச்சுருந்தேன். நீ பாருங்க, ஸ்கூலுக்கு போகிறக்கு ஆரம்பிச்சுட்டு ஆராதனாவெல்லாம் அப்படியே ரொம்ப இழைச்சி போயிரு. சோறே திங்காது. காலையிலையும் திங்க மாட்டாங்க, மத்தியானம் திங்க, அந்த நைட் சாயந்தரம் வந்து நான் ஊட்டி விட்டுனாதான், மற்றபடி நைட்டும் தூங்கிடுறது.
தூங்கிட்டு எந்திரிக்கவே எந்திரிக்கிறதுங்க.
ம் ம் ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க, வணக்கம்.